அனைவருக்கும் வணக்கம். ரிஷபம் ராசி நண்பர்களே, இந்த பதிவில் வந்து என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ரிஷபம் ராசி நண்பர்களுக்கு 140 நாட்கள் எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் நம்ம வந்து நம்மளுடைய ரிஷபம் ராசியை பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. பொதுவாகவே ரிஷபம் ராசி அப்படின்றது காலபுருஷ தத்துவப்படி இரண்டாவது ராசியாக வருவீங்க. மேலும் ஸ்திர ராசிகளில் முதல் ராசி ரிஷபம் ராசிங்க. மற்றும் பூமி தத்துவ ராசி நம்மளுடைய ரிஷபம் ராசிங்க. ரிஷபம் ராசி கூட எப்பவுமே நிரந்தரமாக வந்து 3 நட்சத்திர நண்பர்கள் கொண்ட 9 பாதத்து நண்பர்கள் உள்ளடங்குவீங்க. அதில் கார்த்திகை 2 முதல் 4 பாதங்கள், ரோஹிணி 1 முதல் 4 பாதங்கள் மற்றும் மிருகசீரிஷம் 1 முதல் 2 பாதங்கள். மேலும் ரிஷபம் ராசியோட அதிபதி சுக்கிர பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினால நம்மளுடைய ரிஷபம் ராசி நண்பர்கள் வேண்டி வணங்க வேண்டிய கடவுள் வந்து விஷ்ணு பெருமானுங்க. உங்களுக்கு எல்லா நாட்களுமே எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் வந்து உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய விஷ்ணு பெருமான் கோயிலுக்கோ அல்லது ஆஞ்சநேய பெருமான் கோயிலுக்கோ அல்லது ராமர் கோயிலுக்கோ வந்து ஒவ்வொரு வாரமும் ரெகுலராக போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. நீங்கள் எப்பெல்லாம் ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரீங்களோ அப்பெல்லாம் வந்து உங்களுக்கு நடைபெறவிருக்கும் கெடு பலன்கள் அனைத்துமே தவிர்க்கப்பட்டு இந்த 140 நாட்கள் மட்டுமல்லாது இனி வரவிருக்கும் அனைத்து நாட்களுமே நீங்கள் எதிர்பார்த்தோன்னா உங்களுக்கு தகுந்த மாதிரி சிறந்த நல்ல பலன்கள் நிச்சயமாக உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து ஒரு கேள்வி கேட்பீங்க, அது என்னங்க 140 நாட்கள் அப்படின்ட்டு. இந்த 140 நாட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சனீஸ்வரர் வந்து இப்போ தான் இருக்கின்ற இடத்துல வந்து வக்ரகதிக்கு பயிற்சி அடைய போறாருங்க. எப்பவுமே வந்து ஒரு சுபர் கிரகம் வந்து வக்ரகதிக்கு போனாங்க அப்படின்னா நமக்கு கிடைக்க வேண்டிய நல்ல பலன்கள் ஸ்டாப் ஆயிருங்க. ஆனால் அதே சமயம் வந்து ஒரு பாவகிரகம் வந்து வக்ரகதிக்கு போனாங்க அப்படின்னா நமக்கு நடத்த வேண்டிய கெடு பலன்கள் அனைத்துமே ஸ்டாப் ஆகிடும். அதற்கு பதிலாக வந்து இனி அனைத்து நாட்களுமே நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா உங்களுக்கு தகுந்த மாதிரி சிறந்த நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்றது வந்து ஐதீகம்ங்க. இப்போ நம்மளுடைய சனீஸ்வரர் வந்து உங்களுக்கு ஜூன் மாதம் 29 2024 அன்னையிலேருந்து நவம்பர் மாதம் 15 2024 தமிழ் மாத தேதிப்படி பார்த்தீங்கன்னா ஆனி 15 முதல் ஐப்பசி 29ஆம் தேதி வரைக்கும் சனீஸ்வரர் வந்து வக்ரகதியில் தான் இருப்பாருங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி தெளிவாக பார்க்கலாம் நண்பர்களே. உங்களுக்கு இப்போ சனீஸ்வரர் வந்து உங்களுடைய 10வது வீடுன்னு சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்மஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இந்த இடம் வந்து சனீஸ்வரருக்கு செட் ஆகுமா அப்படின்னா கண்டிப்பாகவே அனைத்து பாவகிரகங்களுக்குமே செட் ஆகுங்க. உதாரணத்துக்கு இப்போ 3 6, 10 அல்லது 11 ஆகிய உபஜய ஸ்தானங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய மறைவு ஸ்தானங்களை வந்து நம்மளுடைய சனீஸ்வரர் மட்டும் கிடையாதுங்க, எந்த ஒரு பாவகிரகம் தனிச்சா அமர்ந்திருந்தாங்க அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்த்ததோட உங்களுக்கு வந்து சிறந்த நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்றது ஐதீகங்க. ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல சுய தொழில் ஒன்று வந்து ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் வச்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் நீங்கள் சுய தொழில் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து போதுமான அளவுக்கு நிதி வசதி இல்லாத காரணத்தினால உங்களால் ஸ்டார்ட் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன் ஏற்பட்டிருந்திருக்கலாங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் வந்து இப்போ நீங்கள் விடாத முயற்சி பண்ணீங்க அப்படின்னாலே நீங்கள் எதிர்பார்த்தோன்னா வந்து ஒரு நல்ல புதிய தொழில் ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் ஸ்டார்ட் செய்வதற்கும், மேலும் நீங்கள் துவங்கி இருக்கக்கூடிய புதிய தொழில் வந்து நல்லபடியாக லாபம் ஈட்டுவதற்கும் இந்த 140 நாட்களுமே உங்களுக்கு அற்புதமாக கனிந்து வரக்கூடிய நல்ல நாட்களாக மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. ஒரு சில நண்பர்கள் வந்து குடுக்கல் வாங்கல் துறையில இருந்துட்டு இருந்திருப்பீங்க, அதாவது ஃபினான்ஸ் துறையில இருந்துட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்களுக்கு வந்து நீங்கள் கொடுத்த பணம் வந்து ஒரு சில நண்பர்களுக்கு வந்து வசூலாகாத ஒரு சுச்சுவேஷன் கூட ஏற்பட்டிருந்திருக்கலாங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் வந்து இப்போ நீங்கள் வந்து உங்களுடைய மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு உங்களுக்கு யார்கிட்ட இருந்து பணம் வரணுமோ அவங்க கிட்ட வந்து கொஞ்சம் அமைதியாக பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே 100க்கு 100% நீங்கள் கொடுத்த பணம் வந்து உங்களுக்கு திருப்பி கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய நண்பர்களுக்கு வந்து அவ்வப்போது இதுக்கு முன்னாடி சிறு ஏற்பட்டு இப்போ நீங்களாம் வந்து பேசிக்காமல் இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி வந்து மனசங்கடங்கள் ஏற்பட்டிருக்கக்கூடிய நண்பர்கள் வந்து இப்போ மறுபடியும் நீங்கள் எல்லாருமே ஒன்று சேர்வதற்கும் இந்த 140 நாட்கள் வக்ர சனி பெயர்ச்சி காலம் ஒரு அற்புதமான உன்னதமான உகந்த காலகட்டமாக நம்மளுடைய ரிஷபம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக ஒரு நல்ல அரசாங்க உத்தியோகத்துக்காக ட்ரை பண்ணிட்டு எக்ஸாம் எழுதிட்டு இருந்திருப்பீங்க. ஒரு சிலருக்கு வந்து 0.5 மார்க் அல்லது 0.1 மார்க் அந்த மாதிரி விஷயத்தில் வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் எதிர்பார்த்தோன்னா வந்து அரசாங்க உத்தியோகம் கிடைக்காத ஒரு சுச்சுவேஷன் கூட ஏற்பட்டிருந்திருக்கலாங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் வந்து மறுபடியும் இப்போ உங்களுடைய மனதை தளர விடாமல் எந்த அளவுக்கு நீங்கள் விடாத முயற்சி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல புதிய அரசாங்க உத்தியோகம் உங்களுக்கு கூடிய சீக்கிரத்தில் அமைவதற்கும் இந்த 140 நாட்களுமே உங்களுக்கு அற்புதமான கணிந்து வரக்கூடிய நல்ல நாட்களாக மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக வந்து நீங்கள் அயல்நாட்டுக்கு போய்ட்டு உத்தியோகம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு ஒரு சிலருக்கு வந்து பாஸ்போர்ட்டில் வந்து கொஞ்சம் பிரச்சனை இருக்கலாம், ஒரு சிலருக்கு வந்து விசா ப்ராசஸிங்கில் கொஞ்சம் வந்து டிலே ஆகிட்டு இருந்திருக்கும் வாய்ப்புகள் இருக்கலாங்க. இப்போ உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் அனைத்துமே ஒரு நல்ல முடிவுக்கு வந்துட்டு நீங்கள் எதிர்பார்க்கின்றோன்னா நீங்கள் ஃபாரின் போயிட்டு ஜாப் பண்ணுவதோ அல்லது ஒரு சிலர் வந்து எதிர்பார்க்கின்றோன்னா வந்து நீங்கள் ஃபாரின் போயிட்டு செட்டில் ஆவதற்கும் இந்த 140 நாட்களுமே ஒரு அற்புதமான நாட்களாக உங்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் ஆல்ரெடி நீங்கள் ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க, நீங்கள் நீண்ட காலமாக ஒரு கான்ட்ராக்ட் பொசிஷனில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் வந்து இப்போ நீங்கள் பர்மனன்ட் பொசிஷனுக்கு இடம் மாற்றம் அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக வந்து கான்ட்ராக்ட் பொசிஷன்லேருந்து நீங்கள் பர்மனன்ட் பொசிஷனுக்கு இடமாற்றம் அடைவதற்கும் இந்த 140 நாட்களுமே உங்களுக்கு அற்புதமாக கனிந்து வரக்கூடிய நல்ல நாட்களாக மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் அது மட்டுமல்லாது இப்போ சனீஸ்வரர் என்ன பண்றாருன்னா தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய 12வது வீடுன்னு சொல்லக்கூடிய விரய சாந்தியம் பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. அப்போ இதன் காரணமாக என்ன ஆகும், ஒரு சில நண்பர்களுக்கு தேவையற்ற விஷயங்களை நீங்கள் பணத்தை முதலீடு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு விரைய செலவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. உதாரணத்துக்கு இப்போ பங்கு சந்தை போன்ற விஷயங்களை பணத்தை முதலீடு பண்ணோம் அப்படின்னா எங்களுக்கு லாபகரமாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ஒரு சில நண்பர்கள் நம்ம கிட்ட கேட்டிருக்கீங்க. பங்கு சந்தை அப்படின்றது இதுவும் ஒரு டைப் ஆஃப் சூதாட்ட களம் அப்படின்னு சொல்லிட்டே சொல்லாங்க. நமக்கு ஒரு நாள் பணம் வரவும் நல்லாயிருக்கும், மறுபடியும் திடீர்னு பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் வந்து பண வரவு இல்லாத ஒரு சுச்சுவேஷன் கூட ஏற்பட்டிருக்குங்க. அதனால் பங்கு சந்தையை பொறுத்த வரைக்கும் ஃபுல் ரிஸ்க் உங்களை மட்டும்தான் சேருங்க. ஆனால் நம்மளுடைய கணிப்புப்படி பார்த்தீங்கன்னா பங்கு சந்தையில் பணத்தை முதலீடு பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்க்கின்றோமா லாபம் வந்து சற்று கூடுதலாகவே எடுப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனால் அதே சமயம் வந்து ரிஸ்க்கும் ரொம்ப அதிகமாக இருக்குங்க. இதில் லாபம் வந்தாலும் நஷ்டம் வந்தாலும் ஃபுல்லாகவே உங்களை மட்டும்தான் சேரும், சரிங்களா? அதனால் வந்து பங்கு சந்தையில் பணத்தை முதலீடு பண்ணுறீங்க அப்படின்னா 1க்கு 2 வாட்டி வந்து கிளியராக யோசிச்சுட்டு நீங்கள் பங்கு சந்தையில் பணத்தை முதலீடு பண்ணுங்கள். உங்களுக்கு 100% வந்து நஷ்டம் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான 140 நாட்களுமே நல்ல கனிந்து வரக்கூடிய நாட்களாக உங்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் இப்போ சனீஸ்வரர் என்ன பண்ணுறாருன்னா தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய 4வது வீடுன்னு சொல்லக்கூடிய தாயார் ஸ்தானம், சுகஸ்தானம் மற்றும் வண்டி வாகன ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுடைய தாய்மார்கள் ஹெல்த்தில் வந்து கொஞ்சம் அவ்வப்போது வந்து சிறிதளவில் வந்து ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு வந்து உங்களுடைய தாய்மார்கள் ஹெல்த் இஷ்யூஸில் வந்து அக்கறை எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு தேவையற்ற உடல் உபாயங்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த 140 நாட்களுமே ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான நாட்களாக உங்களுடைய தாய்மார்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டுமல்லாது ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக வந்து உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி புதிதாக ஒரு கார் வாங்கணும் அல்லது பைக் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி புதிதாக ஒரு அசையும் சொத்தோ அல்லது அசையாத சொத்து அப்படின்னு சொல்லக்கூடிய வீடு வாசல் வாங்குவதற்கும் இந்த 140 நாட்களுமே உங்களுக்கு அற்புதமாக கனிந்து வரக்கூடிய நாட்களாக மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ சனீஸ்வரர் என்ன பண்றாருன்னா தன் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய 7வது வீடுன்னு சொல்லக்கூடிய மனைவி ஸ்தானம், கலசர ஸ்தானம் மற்றும் கூட்டாளி தொழில் ஸ்தானத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இந்த வக்ரகதி காலத்தில் ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்களும் உங்களுடைய வாழ்க்கை துணையும் இன்கேஸ் இப்போ வந்து பிரிஞ்சு போய் வாழ்ந்துட்டு இருக்கீங்க, அப்படின்னாலும் அந்த மாதிரி பிரிஞ்சு போய் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய தம்பதிகள் நீங்கள் ஒருத்தரோட ஒருத்தர் மனதை விட்டு பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே 100க்கு 100% நீங்கள் ரெண்டு பேரும் மறுபடியும் ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கும் இந்த 140 நாட்களுமே ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த நாட்களாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டுமல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக வந்து கோர்ட் கேஸ்ன்னு போயிட்டு நீங்கள் சொத்து சம்மந்தமான பிரச்சனை விஷயமா போயிட்டு வந்துட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி போயிட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு எல்லா விஷயத்திலும் கொஞ்சம் பொறுத்து போகிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சொத்து வந்து உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பாவதற்கும் இந்த 140 நாட்களுமே ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த நாட்களாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மறுபுறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது குரு பகவான் வந்து ஆல்ரெடி வந்து உங்களுடைய ராசியில் வெற்றிகரமாக அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக என்னங்க நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக வந்து அரசியலில் இருக்கின்ற மிகப்பெரிய நபர்களுடைய தொடர்பு கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு காத்துக்கிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா அரசியலில் இருக்கின்ற மிகப்பெரிய நபர்களுடைய தொடர்பு உங்களுக்கு மிக சாத்தியமாக கிடைப்பதற்கும் இந்த 140 நாட்கள் ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த நாட்களாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாகவே கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து ஃப்ளாட்ஸில் இருக்கீங்க அப்படின்னா அந்த ஃப்ளாட்ஸில் வந்து ஒரு தலைமை பொறுப்பு உங்களுக்கு சாத்தியமாக கிடைப்பது. மேலும் நீங்கள் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய இடத்துல வந்து உங்களுக்கு ஒரு பதவி உயர்வுடன் கூடிய ஊதிய உயர்வும் சற்று சாத்தியமாகவே கிடைப்பதற்கும் இந்த 140 நாட்களுமே ஒரு அற்புதமான கணிந்து வரக்கூடிய நாட்களாக உங்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. இப்போது மறுபுறம் வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்துல வந்து உங்களுடைய 5வது வீடுன்னு சொல்லக்கூடிய பிள்ளைகள் சாணமான பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்கள் இது நாள் வரைக்கும் உங்களுடைய வீட்டில் உங்களுடைய பெற்றோர்கள் கிட்ட சொல்லாமல் நீங்கள் வந்து காதல் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி வந்து காதல் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் உங்களுடைய பெற்றோர்கள் கிட்ட சொல்லிட்டு அவங்களுடைய ஆசீர்வாதத்தோடு திருமணம் செய்து கொள்வதற்கு 140 நாட்களுமே ஒரு நல்ல அற்புதமான கணிந்து வரக்கூடிய நாட்களாக உங்களுக்கு வந்து மிக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில தம்பதிகள் வந்து சரி எங்களுக்கு திருமணம் ஆயிட்டு ஒரு சில வருடங்கள் ஆயிடுச்சுங்க, இன்னும் கூட பிள்ளைகள் வரமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மனக்கவலையோட இருக்கீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற தம்பதிகள் வந்து நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு சின்ன விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களால் முடியும் அப்படின்னா ஒரு தடவை உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அதற்கப்புறமா வந்து நீங்கள் டாக்டர் கன்சல்ட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் ரெகுலராக டாக்டர் கன்சல்ட் பண்ணிகிட்டே வாங்க. இதெல்லாமே நீங்கள் பர்ஃபெக்டாக பண்ணிட்டு வந்துட்டீங்க அப்படின்னாலே 100க்கு 100% நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா பிள்ளைகள் வரம் வந்து உங்களுக்கு அடுத்த 10 மாதத்துக்குள்ளே கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் வந்து நிச்சயமாக அதிகரிக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து நண்பர்களே. மேலும் படிக்கின்ற மாணவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சில மாணவர்கள் உங்களுடைய படிப்பில் அவ்வப்போது சிறிதளவில் உங்களுக்கு வந்து கொஞ்சம் மந்தத்தன்மையாக காணப்பட்டிருந்தது அப்படின்னாலும் நீங்கள் எந்த அளவுக்கு கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி விடாமல் இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுடைய படிப்பும் நீங்கள் எதிர்பார்க்கின்றன வந்து மிக சிறப்பாகவும் நல்ல முறையில் இருப்பதற்கும் இந்த 140 நாட்களுமே ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த நாட்களாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. இப்போ என்னதான் வந்து சனீஸ்வரருடைய பார்வை உங்களுடைய 7வது வீடுன்னு சொல்லக்கூடிய கலசர சாணத்தில் விழுந்தாலும் கூட குருவுடைய பார்வையை அங்கே வந்து விழக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினாலும் ஒரு சில நண்பர்களுக்கு என்னதான் உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் கருத்து மோதல்கள் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் நீங்கள் எந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திட்டு உங்களுடைய வாழ்க்கை துணைக்கிட்ட கொஞ்சம் சைலண்ட்டாக பேசி பார்க்குறீங்களோ அந்த அளவுக்கு வந்து தேவையற்ற கருத்து மோதல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த 140 நாட்களுமே ஒரு நல்ல அற்புதமான கணிந்து வரக்கூடிய நாட்களாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ நம்மளுடைய குரு பகவான் என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன் இடத்துல இருந்து 9வது வீடுன்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானம் மற்றும் தந்தை சாந்தியும் பார்த்துக்கிட்டு இருக்காரு. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக வந்து திருமண தடையினால் அவதிக்குள்ள இருந்திருக்கீங்க. அந்த மாதிரி அவதிக்குள்ள இருந்திருக்கின்ற நண்பர்களுக்கு உங்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய நற்செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இப்போ வந்து திருமண யோகம் நல்லாவே இருக்குங்க. அதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுடைய தந்தை வழி சைடு சொந்தங்கள் மூலமாகவோ அல்லது உங்களுடைய தாய் வழி சைடு சொந்தங்கள் மூலமாகவோ அல்லது ஒரு சில நண்பர்களுக்கு வெளியில் அசல்ல இருந்து வரன் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் இப்போது ஒரு சில நண்பர்களுக்கு மட்டும் உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டில் கிரக தோஷங்கள் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டில் இருக்கின்ற கிரக தோஷங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு தடவை வந்து பரிகாரம் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே 100க்கு 100% நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமா உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் கூடிய சீக்கிரத்தில் அமைவதற்கும் இந்த 140 நாட்கள் வக்ர சனி பயிற்சி காலம் ஒரு அற்புதமான காலகட்டமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போது ஒரு சில நண்பர்கள் ஆல்ரெடி உங்களுக்கு வந்து திருமணம் முடிஞ்சு டிவோர்ஸ் கூட ஆகிட்டு இருந்திருக்குங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்களுக்கும் இப்போ நீங்கள் விடாத முயற்சி பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் கூடிய சீக்கிரத்தில் அமைவதற்கும் இந்த 140 நாட்களுமே அற்புதமான கலவையான நாட்களாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போது நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த பொது பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார ரீதியான பொது பலன்கள் மட்டும்தாங்க. இது வந்து யாருடைய பர்சனல் பட்ஜெட்டையும் வெரிஃபை பண்ணி சொன்ன பலன்கள் கிடையாது. ஒரு தடவை நீங்கள் உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டை வெரிஃபை பண்ணி பாருங்கள். அப்படி நீங்கள் வெரிஃபை பண்ணி பார்த்தீங்கன்னா மட்டும் உங்களுக்கு துல்லியமாக எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்கும் அப்படின்ற தகவல் உங்களால் துல்லியமாக தெரிஞ்சுக்க முடியுங்க. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு அப்படின்னா நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம். ரிஷபம் ராசி நெஞ்சங்களே, thank you.